ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே முருகா.
உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க இருக்கின்ற அந்த ஒரு வருட பலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தின ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் ஒரே விஷயம், லைக் பண்ணுறதை மட்டும் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மூலம் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதலையும் ஏற்படுத்தணும்னு இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறுதி கட்டத்தில் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் காலபுருஷ தத்துவ நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் இரண்டாவது வீடாகவும் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார் அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டை பொறுத்த பார்க்கும்பொழுது உங்களுக்கு நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் மொத்தம் ஆறு பெயர்ச்சி நடக்குதுங்க. சனி, குரு, ராகு, கேது. அப்போ சனியில் நடக்கும்போது சனி பெயர்ச்சி, சனி வக்ர பெயர்ச்சி, சனி நிவர்த்திங்க. குரு பெயர்ச்சி, குரு வக்ர பெயர்ச்சிங்க. அடுத்தது உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி. ஆறு கிரக பெயர்ச்சி மீறி உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா பார்க்குறோம். வெற்றி மட்டும் இல்லைங்க, இந்த ஆறு கிரக பெயர்ச்சியை சமாளிக்கக்கூடிய யோகம் ருச்சக யோகம். இந்த ருச்சக யோகத்தால் ஏற்படும் மாற்றங்கள் உங்களுக்கு பணம் கொட்டும், பதவி கிட்டும். இந்த ருச்சக யோகத்தை பொறுத்த வரையும் பார்க்கும்போது நல்ல ஒரு மாற்றத்தையும் ஆறு கிரகங்களுடைய பெயர்ச்சியை சமாளிக்கும் விதத்தில் நமக்கு ருச்சகம் இருக்குதுங்க. சரிங்களா? அந்த ருச்ச யோகத்தால் ஏற்படக்கூடிய அந்த ஒரு வருஷ பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். நேயர்களே, நம்ம பன்னிரெண்டு வீடு இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடியது ரிஷபராசி என்பதை பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசியை சார்ந்த தொழில் முனைவோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? இதில் கல்வி, பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், திருமணம், சரிங்களா, புத்திர பாக்கியம், அடுத்தது அரசியல் துறையினருக்கு, வியாபாரிகளுக்கு, சரிங்களா, இது இந்த மாதிரி எல்லாருக்கும் நம்ம எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். சரிங்களா? நம்ம இந்த சேனல் பார்க்கும்போது உங்களுக்கு ரிஷபராசியை பிறந்தவர்கள் உங்கள் பெயர் மற்றும் பிறந்த ஊர், பிறந்த நேரத்தை, பிறந்த மாவட்டம் என தெரிந்து கொண்டு ஒன் பாயிண்ட் ஜோதிடம் ஒரு கேள்வி இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இதில் நீங்கள் என்ன பண்ணாக்கா உங்களுடைய நட்சத்திரம், ரிஷபராசியில் எந்த நட்சத்திரம் சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அதாவது ஒன் பாயிண்டில் என்ன கேள்வின்னு கேட்டுங்க. உங்களுக்கு கமெண்டில் வேணுமா இல்லை வீடியோ வேணுமா சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ இப்போ நம்ம ப பலன்களை பார்க்க இருக்கிறோம்.
நான் எல்லாத்தையும் எழுதி நீங்கள் அனுப்ப அனுப்ப எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு அவங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ எடுத்து போட போகிறாங்க. உங்கள் வீடியோ வேணுமா உங்களுக்கு, இல்லை கமெண்ட் வேணுமா சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக சொல்ல போகிறோம். சரிங்களா? நீங்கள் எந்த கேள்வி கேட்டீங்க, உங்களுக்கு என்ன பலன்கிறது நான் சொல்லுவோம். சரிங்களா? ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவேற்கிறோம். உங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டிலேயாவது நம்முடைய வாழ்க்கை அடுத்த படிக்கு போக வேண்டும்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருப்போம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ரொம்ப வரவேற்கிறது ரொம்ப ஆர்வமாக இருப்போம். ஏன்னா இந்த ஆண்டு இப்படி போயிடுச்சு, அடுத்த ஆண்டாவது நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம வரவேற்க காத்து கொண்டிருக்கிறோம். அதுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை இது உங்களுக்காக அள்ளி தர இருக்கிறார் இந்த கிரக நிலைகள். கிரகனுடைய சஞ்சாரம் துல்லியமான கணக்கீட்டு கணக்கிட்டு உங்களுடைய கிரகனுடைய மாற்றம் எப்படி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இந்த இந்த ரிஷபராசியை யாருக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை தர இருக்காங்கன்னா உங்களுக்கு தொழில் முனைவோர் அவங்க தான் வந்து நல்லா லாபத்தை தரக்கூடும். சரிங்களா? அவர்களுக்கு நல்ல பொருளாதார நிலை மற்றும் செழிப்பு கிடைக்கிறதுங்க. செழிப்பாக இருக்க போகிறாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் கூட்டாளியுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட இருக்குதுங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வ வணிக கூட்டாளியுடன் பிரச்சனைகளை நிர்வகிக்க காணலாம். சமூக ஊடகங்களில் இருப்பவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். சமூக ஊடகங்கள் மூலம் செல்வத்தை தேடுபவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் வருமான வள வளத்தையும் வருமானத்தையும் தர இருக்குங்க. நீண்ட நாள் காதலர்களுக்கு திருமண வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. குழந்தை பிறக்க காத்திருக்கும் திருமணமான தம்பதிகளுக்கு சந்ததி பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்க இருக்குதுங்க. உடன் பிறந்தவர்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்ட நபர்கள் தீர்வு மற்றும் அவருடன் சிறந்த இணக்கத்தை காணலாம். அரசு பணியாளர்கள் தங்களுடைய சாதனை சாதனைக்காக உயர் அதிகாரிகளிடம் பாராட்டையும் அங்கீகாரத்தையும் பெற இருக்குங்க. இதில் பார்க்கும்போது உங்களுக்கு உத்தியோகம், தொழில் வல்லுநர்கள், தொழில் எப்படி இருக்க போகிறது, கலை சம்பந்தப்பட்ட சந்த கல்லூரி கல்வி முடித்த வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை பெற இருக்குங்க. தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் குறிப்பிடத்தக்க தொழில் முன்னேற்றம் மற்றும் அதிக அதிக அதிகரித்த வண்ணம் இருக்குதுங்க. மெக்க மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேலை மாற்றங்கள் சந்திக்க நேரிடும். அதே சமயம் எலக்ட்ரானிக்கல் பொறியாளர் பொல் வெளிநாட்டு வேலை செய்வோர் வாய்ப்புகளை காண இருக்கீங்க. நிதித்துறையில் உயர் பதவியில் இருப்பவர்கள் வலுவான தலைமை பண்புகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. காதல் மற்றும் திருமணம் முடிக்கப் போகிறது. இளைஞர் புதிய காதல் உறவுகளை அனுபவிக்க போறீங்க. அவர்கள் தங்களுடைய கூட்டாளிகளை உணவு உணவுகளுக்கு அழைத்துச் செல்வதன் மூலம் தங்கள் அன்பை வெளிப்படுத்திருக்கீங்க. இளம் காதலர்கள் சுற்றுலா தலங்களுக்கு செல்வதன் மூலம் வெளிப்படையாக பேசுவதன் மூலமும் தங்கள் பிணைப்பை அதிகரிக்கிறீங்க. ஏப்ரல் மாதத்தில் தம்பதிகள் மன அழுத்தத்தை அனுபவிக்க போறீங்க. இது வாக்குவாதங்களை தவிர்ப்பதன் மூலம் தவிர்க்கப்படாமல் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் தொடர்பான முயற்சிகள் தாமதமின்றி சுமூகமாக நடக்க இருக்குதுங்க. திருமண வயதுடைய ஆண்கள் விரைவாக திருமணம் செய்து கொள்ள போறீங்க.
அதேபோல் பெண்களுக்கும் உள்ளூரிலே வரன் அமைய பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. திருமணமான தம்பதிகள் கடந்த கால மன அழுத்தத்தை குறைத்து நல்லிணக்கத்தை பெறுவது காலகட்டம் இந்த காலகட்டங்க. புதுமண தம்பதிகள் மார்ச் மாதத்தில் உல்லாச பயணம் செல்வதன் மூலம் அதிக மகிழ்ச்சியை காண இருக்கீங்க. வயதான தம்பதிகள் ஆகஸ்ட் மாதம் உறவில் குறைவான இணக்கத்தை சந்திக்க நேரிடும். தேவையற்ற உரையாடல்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து அதிக பாசத்தை பெற இருக்கீங்க. ஆன்மீக பயணங்களில் ஈடுபவதன் மூலம் தம்பதியான மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்க இருக்குதுங்க. இந்த புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நிதி நிலைமை எப்படி இருக்க போகிறது? ரிஷபராசி என்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிதி நிலைமை. இந்த ஆண்டு ஒட்டுமொத்த உங்கள் நிதிநிலை மற்றும் சமூக நிலையில் முன்னேற்றம் காண இருக்கீங்க. உணவு தொழிலில் உள்ளவர்கள் குறிப்பிடத்தக்க லாபத்தை பெறலாம். சிலர் புதிய கிளைகளையும் திறக்க இருக்கீங்க. வெளிநாட்டு வணிக முதலில் வெற்றி வெற்றியும் லாபம் மற்றும் செழிப்பை கொண்டு வர இருக்குதுங்க. பிப்ரவரி மாத மாதத்திலிருந்து உங்கள் வீட்டை புதுப்பிக்க பணம் செலவழிக்கலாம். ஏப்ரல் மாதத்தில் மொபைல் மற்றும் போன்கள் மற்றும் வைபை சாதனங்கள் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களை மேம்படுத்தவும் நீங்கள் செலவழிக்கிறீங்க. ஜூன் மாதத்தில் உங்களுடைய நிதிநிலை எது அதாவது ஏற்றது போல லாபத்திற்கு வழிவகுக்குதுங்க. ஆகஸ்டில் சிறிய பயணங்கள் மற்றும் நண்பர்களுடன் சாப்பிடுவதற்கு நீங்கள் செலவு செய்ய இருக்கீங்க. செப்டம்பரில் குடும்பத்துடன் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்வதால் செலவுகள் கூட இருக்குதுங்க. மேலும் உங்கள் குழந்தைகளின் உயர்கல்விக்கு அதிக செயல் செலவு செய்ய போறீங்க. அரசு ஊழியனுடைய வருமானம் உயர்வை காண இருக்கீங்க. மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ரிஷபராசியில் வரவங்களுக்கு இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ மாணவர்கள் மேம்பட்ட கற்றல் திறன்களை காட்டலாம். இடைநிலை பள்ளி மாணவர்களுக்கு படிக்கும் நேரத்தை அதிகரிப்பதன் மூலம் இறுதித் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற முடியும். பேச்சு கட்டுரை போட்டிகளில் சிறந்து விளங்க வாய்ப்புகள் உண்டுங்க. உயர்நிலை பள்ளியில் மாணவர்களுக்கு கல்வியில் மற்றும் விளையாட்டு இரண்டிலும் சிறந்து விளங்க போறீங்க. உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ப அதாவது மார்ச் மாதத்திற்கு பிறகு சிறப்பாக செயல்பட்டு உயர் பதவிகளை பொறுத்து பொறுத்து பெறுவார்கள். ஐடி ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இந்த காலம் நல்லா இருக்குங்க. சரிங்களா? படிக்கணும், மேற்கொடிப்பு படிப்பாக நீங்கள் தங்களுடைய கவனத்தை செலுத்தி நல்லாக படிக்க வேண்டுங்க. அடுத்தது ஆரோக்கியம் படிக்க போய் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் ரிஷபராசி என்பதற்கு ஆரோக்கியம் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். இந்த ஆண்டு உடல் மற்றும் மனநல பிரச்சனைகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜனவரியில் நீங்கள் இருமல் மற்றும் சளியை சந்திக்க நேரிட்டிருக்கீங்க. உங்களை பாதுகாத்து கொள்ள சத்தான உணவு மற்றும் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை உட்கொள்வதன் மூலம் அதிக பணிச்சுமை காரணமாக தொழில் முனைவோர் மன அழுத்தத்தையும் தூக்கமின்மையும் சந்திக்க நேரிருக்கீங்க. ஆழ ஆழ்நிலை தியானம் மற்றும் யோகாவை தவறாமல் செய்வது நல்லது. நடுத்தர வயதுடையவர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம். நடுத்தர வயதுடையவர்கள் மே மாதத்தில் செரிமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். துரித உணவுகளை தவிர்ப்பது மற்றும் சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது செரிமான பிரச்சனை தடுக்கலாம். வயதான பெண்கள் கண் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சரியான நேரத்தில் கண் மருத்துவர் அணுகி சிகிச்சை பெறுவதன் மூலம் கண் பிரச்சனைக்கு தீர் பிரச்சனைகளை தீர்க்க உதவ இருக்குதுங்க.
இப்போ கலைத்துறையினருக்கு எப்படி இருக்க போகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கலைத்துறையினருக்கு நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய வா எதிர்பார்த்து கொண்டிருக்க வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அதனால் மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. உங்களுடைய புத்திர பாக்கியத்துக்கு காது கொண்டு இந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. திருமணத்துக்காக காத்து வந்த காலகட்டம் திருமணங்களுக்கு வரங்கள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. இப்போ இதில் பார்க்கும்போது மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் என்ன இப்படி பார்க்கும்போது ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். கார்த்திகை நட்சத்திர கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு காதல் வெற்றி வாகை சூடும். குடும்பத்தில் கலகலப்பு இருக்க போதுங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதார வாழ்க்கை உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்க போதுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன செலவுகள், சின்ன சின்ன சச்சரவுகள் உங்களுக்கு வர இருக்குதுங்க. மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்தவரை நீங்கள் மாற்றத்தை விரும்பினால் மாற்றம் இருக்குதுங்க. குடும்பத்தில் அதாவது நல்ல ஒரு உயர்கல்வியில் தேர்ச்சி பெற்று வேலைவாய்ப்புக்காக ஒரு காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வேலைவாய்ப்பு உங்களுக்கு பெற இருக்கீங்க. அரசு போன்ற உதவி பெறும் ஆசிரியர்களும் இந்த காலகட்டத்தில் பர்மனண்டாக ஜாப்பாக உங்களுக்கு வர இருக்குதுங்க. என்ன நேயர்களே, இதில் ரிஷபராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை தெரிஞ்சுட்டீங்க. உங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பொறுத்து பார்க்கும்போது உங்கள் வீட்டிலே செய்யுங்க இந்த பரிகாரத்தை. ஐஸ்வர்யங்கள் பெருகும் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் செய்து வரலாம். படிப்பில் முன்னேற புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணு பகவானுக்கு பசு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. உத்தியோகத்தில் ஏற்ற கிடைக்க ஏற்றம் கிடைக்க சனிக்கிழமை தோறும் காலபைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லதுங்க. பூஜைகள் தடைகள் நீங்கி வாழ்வில் வெற்றி பெற கணபதி ஹோமம் செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமான மாதங்கள் மாதங்கள் பொறுத்தவரைக்கும் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஜனவரி மாதம், மார்ச் மாதம், ஜூன் மாதம், ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம் ஆகிய மாதங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். வாங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சாதகமற்ற பலன்கள் சொல்ல பொறுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பிப்ரவரி மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம், செப்டம்பர் மாதம், டிசம்பர் மாதம் ஆகிய மாதங்கள் உங்களுக்கு சாதகமற்ற மாதங்கள். இதில் நீங்கள் எதுவுமே நல்ல விஷயம் செய்ய வேண்டாம். என்ன நேயர்களே, ரிஷபராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் துல்லியமான வீடியோ ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.